விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே சாலையின் நடுவே உள்ள தடுப்பு சுவரில் மோதி கார் பறந்தது தொடர்பான விபத்து காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதனை பார்ப்போம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜசேகர் வழங்கிட கேட்கலாம். ராஜசேகர், வணக்கம். இந்த விபத்து சம்பவம் எப்போது நிகழ்ந்தது? காரில் பயணித்தவர்களின் நிலை என்ன? மேலும் தகவல்கள் என்ன?
நிச்சயமாக அது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டு பகுதியில் திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி சென்ற கார் வந்து அதிகமாக மேம்பாலத்திலிருந்து இறங்கி கொண்டது. அப்போது மேம்பாலம் இறக்கத்தில் முன்னால் சென்று கொண்டிருந்த மற்றொரு கார் திடீரென வலதுபுறமாக திரும்புவதற்கு திருப்பினார். அந்த காரை இடிக்காமல் இருக்க இந்த கார் வந்து திடீரென திருப்பிய பொழுது காரின் நிலத்தை நிலை தடுமாறி நடுவில் உள்ள தடுப்பு கட்டைகள் வந்து பலமாக மோதி மேலே பறந்தது. இதில் அந்த காரின் முன்பக்க அச்சு முறிந்து ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் உள்ள முட்புதர்கள் வந்து முட்புதர்கள் போய் சொருகிடுச்சு. இந்த விபத்தில் பார்த்தீங்கன்னா காரில் பயணம் செய்த கார்த்திக் என்பவரின் மனைவி ரம்யா மற்றும் அவரது குழந்தை பதினோரு வயது குழந்தை பிரித்தி ஆகியோரும் படுகாயம் அடைந்து சிகிச்சைக்காக திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்தானது அருகில் இருந்த ஓட்டலில் உள்ள சிசிடிவி காட்சிகள் வந்து பதிவாகி இப்பொழுது தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறலாம்.
தகவல்களுக்கு நன்றி ராஜசேகர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.